ஸ்க்ரீனில் வரும்போது ஒரு ரஜினிகாந்தாவும், வெளியில் வரும்போது அதே நரைச்ச முடியோட என்ன இயல்பாக இருக்கார் அப்படி வந்த ஹீரோவை நான் ரஜினி சாரை தான் பார்க்குறேன். அதுக்கு முன்னாடி எந்த ஹீரோவும் மேக்கப் இல்லாமல் வரமாட்டாங்க.
அந்த சிம்பிளிசிட்டின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது அவருடைய இயல்பான குணம். தமிழ் இண்டஸ்ட்ரியில் நம்மளை விட்ட ஆள் இல்லை அப்படின்னு அவர் நினச்சதே கிடையாது. நேத்திக்கு வந்த நடிகர்கள்லாம் அப்படி நடிக்கிறாங்க, ரெண்டு படம் நடித்த நடிகர்கள்லாம் அப்படி நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் அவர் இன்னை வரைக்கும் சூப்பர் ஸ்டாராக கொண்டாடப்படுகிறார். நிரந்தர சூப்பர் ஸ்டாரு, நிரந்தர தளபதி, அப்படி நிரந்தர வந்து உலகநாயகன், தலை அல்டிமேட் ஸ்டாரு, அதெல்லாம் கிடையவே கிடையாது. யாருக்கும் எதுவும் நிரந்தரம் இல்லை. யார் இல்லாட்டாலும் சினிமா மட்டும் இல்லை, உலகம் இயங்கிட்டு தான் இருக்கும்.
ரஜினி சார் அவர்கள்ட்ட இருந்து இவங்கெல்லாம் கற்றுக்கணும், இல்லை ரஜினி சாரை பார்த்து இவங்க எல்லாருக்குமே ஃபாலோ பண்ணணும்னா எந்த குவாலிட்டியை எதை சொல்லுவீங்க சார்?
சினிமாவை பொறுத்த வரைக்கும் ரஜினி சாருடைய பஞ்சுவாலிட்டி, சின்சியரிட்டி, ஹார்ட் ஒர்க்கு, எம்ஜிஆருக்கு அப்புறம் இன்னைக்கு ரஜினி சார் தான் ஒரு நம்ம தயாரிப்பாளரை முதலாளியாக நினைக்கிறாரு, உண்மையாலேயே முதலாளியாக ட்ரீட் பண்ணுறாரு.
பின்னாடி இருந்து விஜய் யாரும் இயக்கி அரசியலையும் இயக்குறாங்களா? சினிமா மாதிரி ஒரு ஒரு ஹீரோவை வச்சு இயக்குறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ப்ளஸ் டூ ப்ளஸ் டூ படிக்கிற மாணவர் கிடையாது, ஐம்பது வயசை தாண்டிட்டார்.
கிடையாது. ம்
அதனால் அவருக்கு அந்த மெச்சூரிட்டிலாம் கண்டிப்பாக இருக்கும். சினிமாவை பொறுத்த வரைக்கும் பெரிய சூப்பர் ஸ்டார் தான், தளபதி தாங்கிறதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அரசியலில் அது பெரிய சமுத்திரம், அதுக்குள்ளே வந்து அவ்வளோ சீக்கிரம் நீந்த முடியாது. தப்பான கால்குலேஷனு நிச்சயமாக இருபத்தி ஆறு அவருடைய இலக்கு, அவருடைய எண்ணங்கள் பலிக்காது. என்னதான் இருந்தாலும் விட்டு கொடுக்க மாட்டேன். என்னுடைய நடிகர், எங்கள் என்னுடைய ஹீரோ, அவர் வந்து அரசியலுக்கு வரும்போது எனக்கு சந்தோஷமாகவும் தான் இருக்கும், பெருமையாகவும் தான் இருக்கும்.
உங்க ஹீரோ
அது வேற விஷயம். ஆனால் தனிப்பட்ட கருத்துங்கிறது வேற, பொதுவான ஒரு பார்வைங்கிறது வேற.
விஜய் அவர்களுடைய கட்சி துவங்குனது, அவர் மாநாடு, அவர் கட்சியில் இப்போ இருக்கிற ஆளுமைகள், இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அந்த போகிற ரூட் சரியாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்லை அவர் கொஞ்சம் மாற்றிக்கணும், இந்த ரூட்டை மாற்றினாதான் இப்போ அவர் கொள்கைன்னுலாம் ஒன்று சொல்லியிருக்காரு.
இந்த போல்டாக குரல் கொடுக்குறான்னு சொல்கிறாங்கல்ல, இந்த போல்டான குரல்லாம் பத்தாது, அரசியலுக்கு பத்தாது.
ம் பத்தாது.
அரசியலுக்கு நிறைய சாணக்கியத்தனமும் சூட்சமும் தேவை, அது இல்லை.
சார், இப்போ அந்த டைட்டில்ஸ் பற்றி சொன்னீங்க. ரஜினிகாந்த் வந்து நெகட்டிவ் நெகட்டிவ் ரோலில் தான் அறிமுகமாகிறாரு. அவருடைய இன்னும் சொல்லப்போனால் ஸ்ருதி பேதம் தான் அந்த அபூர்வ ராகங்களில் இன்ட்ரோவே இருக்கும். அப்படி நெகட்டிவாக வந்து நீங்கள் சொன்ன மாதிரி பொல்லாதவன், புவனா ஒரு கேள்விக்குறி, இந்த மாதிரி டைட்டில்ஸ் நிறைய, நெகட்டிவ் டைட்டில்ஸ் நிறைய, பில்லா, ரங்கா அப்படிலாம் பண்ணிகிட்டு இருந்த ஒருத்தர்.
ஆமாம்,
அப்பா சொன்ன பிறகு தான் அந்த டைட்டில்ஸ் நாங்களும் நினச்சி பார்க்குறோம். மன்னன் மாதிரி, உழைப்பாளி மாதிரி, அதுக்கப்புறம் நிறைய டைட்டில்ஸ் வந்து நல்ல நல்ல டைட்டில்ஸில் பண்ணிகிட்டு இருந்தார். அதுக்கு பிறகு ரஜினி சார் வந்து நிறைய கிராமரை உடச்சிருக்காருன்னு சொல்லலாம். ஒன்று கருப்பாக இருந்த ஹீரோவானது, வில்லனாக இருந்த ஹீரோவானது, அது போல் வந்து அவர் உச்ச நட்சத்திரமாக சூப்பர் ஸ்டார் இமேஜில் பீக்கில் இருக்கும்போது ஸ்க்ரீனில் வரும்போது ஒரு ரஜினிகாந்தாவும், வெளியில் வரும்போது அதே நரைச்ச முடியோட என்ன இயல்பாக இருக்கிற அப்படி வந்த ஹீரோவை நான் ரஜினி சாரை தான் பார்க்குறேன். அதுக்கு முன்னாடி எந்த ஹீரோவும் மேக்கப் இல்லாமல் வரமாட்டாங்க. இன்னும் பக்கத்து ஸ்டேட்ல எல்லாம் கூட அதை சொல்லுவாங்க, எங்கள் ஸ்டேட்ல எல்லாம் எல்லா ஹீரோவும் பவுடர் அடிச்சுட்டு தான் வருவாங்க, மேக்கப் இல்லாமல் வரமாட்டாங்க அப்படின்றத. நானே சில விஐபிஸ்லாம் ஷூட் பண்ணும்போது கூட மேக்கப் இல்லாமல் பொலிட்டிஷியன்ஸ் கூட சொல்கிறேன், ஈவன் பொலிட்டி அது ரொம்ப பார்ப்பாங்க.
ஆமாம்,
ஆனால் இவர் வந்து இயல்பாக வெளியில் நான் சினிமாவில் மட்டும்தான் ரஜினிகாந்த் அப்படின்றத ஒன்று பண்ணுறேன். அதை எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க சார் ரசிகர்கள்? அவர் வந்து பார்க்கும்போது முத்துவாக இருக்கட்டும், பாஷாவாக இருக்கட்டும், அருணாச்சலமாக இருக்கட்டும், படையப்பாவாக இருக்கட்டும், அதில் ஸ்க்ரீனில் ஒன்றா பார்க்குறோம். அதே வெற்றி விழாவில் வந்து வெள்ளி விழாவில் வந்து உட்காரும் போது நார்மலாக வந்து பேசுகிறாரு. அதே ரஜினிகாந்த் எப்படி ஏற்றுக்கிட்டாங்க நம்ம ரசிகர்கள்?
அதுக்கு நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க.
ம்.
ரஜினிகாந்த் சார் வந்து எல்லா காலத்துலேயும் உண்மையாக இருந்திருக்கார்.
ஓ.
ரசிகர்களுக்கு உண்மையாக இருந்திருக்காரு, குடும்பத்துக்கு உண்மையாக இருந்திருக்கிறாரு, இந்த ப்ரொடியூசருக்கு உண்மையாக இருந்திருக்காரு, டைரக்டருக்கு உண்மையாக இருந்திருக்காரு, கூட நடித்த நடிகர் நடிகருக்கு உண்மையாக இருந்திருக்காரு.
ம்.
எல்லாருக்குமே ரஜினிகாந்த் சார் வந்து உண்மையாக இருந்திருக்காரு.
ம்.
அவர் வந்து வந்து எந்த காலகட்டத்துலையுமே நான் ஒரு சூப்பர் ஸ்டார், நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் நம்மளை விட்டா ஆள் இல்லை அப்படின்னு அவர் நினச்சதே கிடையாது.
ம்.
நேத்திக்கு வந்த நடிகர்கள்லாம் அப்படி நடிக்கிறாங்க, ரெண்டு படம் நடித்த நடிகர்கள்லாம் அப்படி நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ.
ம்.
ஆனால் ரஜினிகாந்த் சார் அந்த பண்பு இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாருக்கும் அமையாது.
ம்.
அது வந்து கடவுளோட கிஃப்ட்டு.
ம்.
அது வந்து இயல்பாகவே அப்படி ஒரு தன்மை வந்து ரஜினி சார் ரஜினி சாருக்கு இருந்திருக்கு.
ஓ.
சும்மா வந்து யாரும் வந்து வராது. இப்போ எத்தனையோ நடிகர்கள் நம்ம பார்க்குறோம், எத்தனை ஷோ பண்ணுறாங்க, எத்தனை ஆட்டம் போடுறாங்க, எத்தனை கொண்டாட்டம் போடுறாங்க.
ம்.
ஒரு நாலு படம் நடிக்கிறதுக்குள்ளே நான் சூப்பர் ஸ்டார், நீ சூப்பர் ஸ்டார்லாம் பேசுகிறாங்க.
ஆமாம்
ரஜினி சாரை பொறுத்த வரைக்கும் அந்த சிம்பிளிசிட்டின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது அவருடைய இயல்பான குணம்.
ஆமாம்.
அதனால தான் அவர் இன்னை வரைக்கும் சூப்பர் ஸ்டாராக கொண்டாடப்படுகிறார்.
ம்.
அதில் வந்து இந்த ஸ்டைலெல்லாம் வந்து அவர் படத்துக்கு தான் சார்.
அந்த ஸ்டைலை தாண்டி அவர்கிட்ட இருக்கிற அந்த உண்மைத்தன்மை.
அவர் உண்மையாக பார்த்தீங்கன்னா நம்ம நேச்சுரலாக இருப்போம், நம்ம உண்மையாக இருப்போம்.
ஓகே.
நம்ம என்ன முடி இல்லையா பரவாயில்ல, எது இல்லையா பரவாயில்ல, நம்ம பப்ளிக்கிட்ட நேச்சுரலாக போவோம், நேச்சுரலாக வருவோம். படத்தில் நடிக்கும்போது விக்கு வச்சுப்போம், நம்ம பப்ளிக்கிட்ட போகும்போது நம்ம நம்மளாக காமிப்போம்.
ம்.
அவர் நினைக்கிறார் எழுபத்தி நாலு வயசாச்சு, நம்ம நேச்சுரலாக போவோம் அப்படின்னு நினைக்கிறார்.
ம். ம்.
அதுல தப்பு இருக்குது, போகிறாரு, அது ஏற்றுக்கிறாங்க. மக்களுக்கு ஒருத்தரை பிடிச்சி போச்சுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இப்போ எம்ஜிஆர் ஐயாவே இருந்தார், அவரை வந்து பிடிச்சி போச்சு பிடிச்சி போச்சுன்னா அவங்க கொண்டாடிக்கிட்டே தான் இருந்தாங்க.
ம்.
கடைசி வரைக்கும் சீஃப் மினிஸ்டர் சாகிற வரைக்கும் கொண்டாடிட்டு இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஜெயலலிதா அம்மையாரை பிடிச்சி போச்சு, கலைஞர் ஐயா மாதிரி ஒரு ஆளுமையை நம்ம பார்க்க முடியாது, அவரை பிடிச்சி போச்சு.
ம்.
கடைசி வரைக்கும் மக்கள் கொண்டாடுவாங்க. அப்படிப்பட்ட, அதாவது அவங்களுடைய பிரிவெல்லாம் மக்கள் தாங்க மாட்டாங்க.
ஆமாம்.
அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் தான் ரஜினி சார். அதாவது மக்கள் தலைவனாக யாரும் ஆயிட முடியாது சார். இவர் வந்து ஒரு மக்கள் தலைவர்.
ம். கண்டிப்பா. இன்னும் கடைசியாக ஒரு கேள்வி. அதே போல் ரஜினி சார் அவர்களுக்கு இன்னொரு குவாலிட்டியை வந்து பார்க்கலாம். அதாவது ஒரு உலகத்திலேயே சொல்லலாம்னு நினைக்கிறேன், ஒரு மனிதருக்கு எதிரியே இல்லாத ஒரு ஆள். அவர் போட்டியாக வேணால் கமல்ஹாசனை சொல்லுவாங்க, அவருக்கு சிறந்த நண்பர்கள்.
ஆமாம்
இப்போ கூட பார்த்தீங்கன்னா அவர் எதிர்ப்பாங்க, கண்ணா பின்னான்னு எதிர்த்து பேசுவாங்க. ரஜினி எல்லாம் ஒரு மனிதரா, அவர் இப்படியா, அவர் படத்தையெல்லாம் பார்க்கக்கூடாது, அவர் தமிழர் கிடையாது, அவர் கன்னடர், மராட்டியர், இப்படி எல்லாம் அரசியல் ரீதியாக என் சினிமா ரீதியாகவே வந்து ரஜினியை வந்து சுயநலவாதின்னு பேசுகிறவங்கெல்லாம் இருப்பாங்க.
ஆமாம்
அதே எந்த வாய் பேசிச்சோ அதே வாய் புகழ்ந்து பேசுகிறத பார்க்குறோம். நான் பர்டிகுலராக அதை பேர் சொல்லியே சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு இன்சிடென்ட்டில் சத்யராஜ் சார் வந்து ஒரு காவேரி இஷ்யூக்கோ எதுக்கோ வந்து மேடையில் ரஜினி சாரை வச்சுட்டு பேசிடுறாங்க.
அது ரஜினி சாருக்கு டிஸ்டர்ப் ஆனால் கூட அதை எங்கேயும் வெளிப்படுத்திக்கல.
ம்
அதுக்கு பிறகு சிவாஜி படத்தில் வில்லன் நடிக்க சத்யராஜ் சாரை கூப்பிட்டப்போ நடிக்க ஒத்துக்கல. அதுக்கு பிறகு சில படங்கள் சத்யராஜ் சாரை கூப்பிட்டும் அவர் நடிக்க ஒத்துக்கல. இப்போ கூலி படத்தில் சத்யராஜ் சார் வந்து ரஜினி கூட நடிக்கிறார். இது ஒன்று. இன்னொன்று, அரசியல் ரீதியாக பாமக ராமதாஸ் அவர்கள் பாபா படம் டைம்ல தெரியும், பெரிய எதிர்ப்பு நடந்துகிட்டு இருந்துச்சு. ரெண்டு பேருக்குமே அந்த இவர் கூட வந்து ரெண்டாயிரத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பாமகவுக்கு வாக்களிக்க வேண்டாம் ரசிகர்களுக்கு தான் சொன்னார். இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய பேத்தி, ராமதாஸ் அவருடைய பேத்தி ஒரு படம் அலங்குன்னு ஒரு படம் தயாரிக்கிறாங்க. அந்த படத்தோட போஸ்டரை ரஜினிகாந்த் அவர்கள் தான் வெளியிடுறாங்க. அவங்க போய் ஆசீர்வாதம்லாம் வாங்குறத பார்க்குறோம். இன்னைக்கு வந்து ராமதாஸ் அவருடைய பேத்தியே வந்து ரஜினி சாரை வந்து போய் மதித்து ஆசீர்வாதம் வாங்குறது, போஸ்டர் வெளியிடுறதை பார்க்குறோம். சீமான் சாராக இருக்கட்டும், அவர் வந்து அரசியல் ரீதியாக வந்து தமிழ் தேசியம் பேசி அவர் பயங்கரமாக எதிர்த்தார். அவர் வந்து மராட்டியர், நான் வந்து மதிக்கிறேன், ஆனால் வந்து ஆள விட மாட்டேன் அப்படி இப்படிலாம் பேசிக்கிட்டு இருந்தார். இன்னைக்கு ரஜினி சார் அவர்கள் அவருடைய பிறந்த நாளை சந்திச்சு இப்போ போய் நான் வந்து வாழ்த்து வாங்கிட்டு வரேன்னு போய் பார்த்துட்டு வர்றார். இப்படி இப்படி ஒரு கரிஷ்மாட்டிக் ஒரு லீடரா, ஒரு ஆக்டரா இப்படி இருக்கார்ல ஒரு ஆளுமையா, அது எப்படி சார் நடக்குது? அந்த மேஜிக் எப்படி நடக்குது?
இது மூணு கொஸ்டின் இதுக்குள்ளே இருக்குது.
ம் ம்
முதல்ல சத்யராஜ் சாருக்கு வருவோம். சத்யராஜ் பொ சாரை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஒரு நல்ல நடிகராகவும் பார்க்கல, நல்ல மனிதராகவும் பார்க்கல.
ம் என்ன சார்?
உண்மையை சொல்கிறேன், என் மனசில் பட்டதை சொல்கிறேன், என்னோட கருத்து, எனக்கு சுதந்திரம் இருக்குது, நான் சொல்கிறேன்.
ஓகே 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 ஆ சொல்லுங்க சார்.
நான் ஒன்றும் தப்பாலாம் அவரை பற்றி பேசிடல, இருக்கிறத சொல்கிறேன்.
ஓகே ஓகே.
எனக்கு சில நே நேரடியான அனுபவங்கள் உண்டு, அதை வச்சு நான் சொல்கிறேன்.
ம்
அது ஒரு பக்கம், அது விட்டுருங்க. அவர் வந்து ரஜினி சாரை தாழ்த்தி பேசுகிறதுக்கோ அதுக்கு அவருக்கு அருகதையே கிடையாது. இது நான் ஓப்பனாக சொல்கிறேன்.
ஓ ஓகே.
அப்புறம் வந்து சிவாஜி படத்தில் நடிக்காத சத்யராஜ் கூலி படத்தில் ஏன் நடித்தார்னா காசு. அன்றைக்கி சிவாஜி படத்தில் நடிக்கும்போது பாஞ்சு லட்சம் சம்பளம் கொடுத்துருப்பாங்க, இப்போ அஞ்சு கோடி சம்பளம் கொடுக்குறாங்க.
ம்
அஞ்சு கோடியை விடணுமா? அன்றைக்கி பாஞ்சு லட்சத்தை விடலாம்னு நினச்சார். காரணம் என்ன, நிறைய படத்தில் ஹீரோவை நடிச்சிட்டு இருந்தார்.
ஓகே.
இப்போ அவருக்கு மார்க்கெட் இல்லை. நான் இருக்கிறதா சொல்கிறேன், உண்மையை தான் சொல்கிறேன், மறைச்செல்லாம் நான் பேசலை.
ஓ புரியுது. ஓகே.
இப்போ அவருக்கு மார்க்கெட் இல்லை. அவர் வந்து இப்போ பாகுபலிக்கு அப்புறம் ரெண்டு கோடி மூணு கோடின்னு வாங்குற ஸ்டாராக மாறிட்டார்.
ம்
அதாவது வந்து சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட்டாக மாறிட்டார்.
ம் ஆர்டிஸ்ட்
இப்போ வந்து கூலியில் ஒரு பெரிய சம்பளம் கொடுப்பாங்க, அது என்னங்கிறது எனக்கு தெரியாது. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கோடி ரூபா இருக்கலாம் இவரை மாதிரி ஒரு ஸ்டாருக்கு.
இருக்கலாம். ம்
அப்போ அந்த சம்பளத்தை நம்ம ஏன் இழக்கணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கொள்கையிலேருந்து மாறி ரஜினி சார் அவருடைய படத்தில் நடிக்கலாம். அது விட்டுருங்க, அந்த டாபிக் முடிஞ்சா.
ம் முடிஞ்சது.
இப்போ ரெண்டாவது டாபிக் நீங்கள் கேட்டீங்க, ராமதாஸ் சார் வந்து தாக்குனாரு, அட்டாக் பண்ணி பேசினார் அப்படின்னு.
ம்
அவரை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. அவர் வந்து ஒரு அரசியல்வாதி, அவர் வந்து ஒரு பல பழுத்த அரசியல்வாதி.
ம்
அவருடைய அதாவது வந்து சில அதாவது கொள்கை ரீதியாக அவங்களோட கொள்கை ரஜினிகாந்த் சாருடைய சில விஷயங்கள் முரண்படும் போது அதை அந்த நேரத்தில் அட்டாக் பண்ணாங்க.
ம்
பாபா படத்தில் சில கலாட்டாலாம் வந்து நடந்துச்சு.
ஓகே. நடந்துச்சு.
அது அவருடைய ராமதாஸ் சாருடைய நேரடி தூண்டுதல் தூண்டுதல்னால அது நடக்கலை.
ம் நடக்கல.
அந்த கட்சியை சார்ந்தவங்க, பாமகவை சார்ந்தவங்க சில பேர் கொஞ்சம் ரஜினிகாந்தை எதிர்த்து பண்ணாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் அது அடங்கி போச்சு. அது வந்து எப்படி சொல்லணும், கரெக்டாக பார்க்கணுன்னா அரசியல் காரணமாக அவங்க வந்து சில கருத்துக்களை தெரிவித்தாங்க.
அரசியல்
அவங்களுக்கு பர்சனலாக எந்த காழ்ப்புணர்ச்சியும் ரஜினி சார் மேலே கிடையாது.
காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது ரெண்டு பேர். ம்.
இப்போ அதெல்லாம் வந்து ரஜினி சார் அரசியல்லே இல்லை. இப்போ அது எனக்கு கட்சியும் வேணாம், எனக்கு அரசியலும் வேணாம், நான் தலைவனும் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு ஒதுங்கி போயிட்டார்.
ம். ம்.
இப்போ அவங்களுடைய பேத்தி போய் அழகு படத்துக்கு அழகு படத்துக்கு இது பண்ணியிருக்காங்க, ரஜினி போஸ்டர் ரிலீஸ் பண்ணி கொடுத்தாரு.
பேத்தியா அலங்கு படத்துக்கு போஸ்டர் பண்ணியிருக்கு.
ரஜினி சார் வந்து ரொம்ப நல்ல மனிதர் சார். இப்போ வந்து மனோரமா ஆட்சி இருக்காங்களே, அவங்க ரஜினி சாரை வந்து தொண்ணூற்றி ஏழு எலெக்ஷனில் பயங்கரமாக பேசினாங்க.
ம். ம். ஓ!
உங்களுக்கு தெரியுமா தெரியாதுன்னு தெரியல, கண்ணா புண்ணான்னு பேசினாங்க, அட்டாக் பண்ணி பேசினாங்க.
யார் மனோரமாவா?
ஆமாம், மனோரமா ஆட்சி.
ஓ!
அவங்கள என்ன பண்ணார், உடனே அடுத்த படம் அருணாச்சலத்தில் கூப்பிட்டு ஆட்சியை கூப்பிட்டு போடுங்கன்ட்டார்.
படத்துல.
இப்போ அவங்களுக்கே ஒரு கில்ட்டி ஃபீலிங்ஸ் வந்துடும்.
<laughs>
அதெல்லாம் அவர் கேர் பண்ணவும் மாட்டார், பெருசாக எடுத்துக்கவும் மாட்டார்.
ம்.
அதனால் இது வந்து ஒரு அரசியல் சார்ந்த ஒரு விஷயம். அவங்களுடைய கொள்கை மாறுபாட்டதுனால எதிர்த்தாங்க.
ம்.
இப்போ வந்து அது இல்லைன்னும் போது அவங்க போய் போஸ்ட் வெளியிடுறது கேட்டிருக்காங்க, அவர் பண்ணி கொடுத்துருக்காரு.
போயிட்டேன்.
அது அவரோட பெருந்தன்மையும் கூட, அதை பார்க்கணும்.
பண்ணி கொடுத்துட்டேன். பெருந்தன்மை.
மூணாவது வந்து சீமானை பொறுத்த வரைக்கும் தமிழ் தேசியம் அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய எதிர்ப்புகளை ரஜினி மேலே வச்சிட்டு இருந்தார்.
வச்சிட்டு இருந்தேன்.
ஏகப்பட்ட காட்டமாக அவர் ரஜினி சாரை பற்றி விமர்சனம் பண்ணிட்டு இருந்தார் சீமான் ஐயா. எதிர்பார்த்தது என்னன்னா, விஜய் கட்சி ஆரம்பித்தோன்னா தாவேக்காவோட நம்ம இணைஞ்சிடலாம், இல்லை தவெக நம்மளோட இணைஞ்சிரும் அப்படின்னு ஒரு எண்ணம் அவர் இருந்துச்சு.
ஓ! செஞ்சிருவோம் அப்படின்னு அவரு.
விஜய் என்ன பண்ணிட்டார், உல்டாவா மேடையில் சீமானையும் அட்டாக் பண்ணி பேசிட்டார். அவர் டிஎம் டிஎம்கே மட்டும் அட்டாக் பண்ணி பேசல, சீமானையும் அட்டாக் பண்ணி பேசிட்டார்.
ஓகே.
இப்போ வந்து தாவேக்காவோட இணையறாரா இணையலையா, அது அவரோட கொள்கை முடிவு, அது வேற விஷயம், அது தனி விஷயம் விட்டுருங்க.
வேற விஷயம்.
தவெக வந்து சீமானோட தான் இணையணும். காரணம் சீமான் தான் சீனியர், அவர் நல்ல ஒரு லீடர், அது வேற விஷயம், அதை நம்ம பேச வேண்டாம்.
ம்.
ஆனால் இன்னைக்கு வந்து அவருக்கு அரசியல் ரீதியாக ஒரு செட்பேக் வந்துருமோன்னு ஒரு எண்ணம் பயமும் இருக்குது சீமான் ஐயாக்கு.
ம். ஓகே.
அது என்ன காரணம் அப்படின்னா, விஜயோடைய ஓட்டுக்கள் இனி நமக்கு வராதோ, வரும்னு இருந்தார், இணைஞ்சிடலான்னு இருந்தார், இணைஞ்சு செயல்படலான்னு இருந்தார்.
ம்.
இது நடக்கலாம் நடக்கலைன்னும் போது இப்போ அட்டாக் பண்ணி பேசிட்டார் விஜய்ன்னும் போது அந்த ஓட்டுக்கள் நமக்கு வராதோன்னும் போது ரஜினி சாரோட சப்போர்ட் இருந்தால் பெட்டராக இருக்கும்னு நினச்சி ரஜினி சாரை மீட் பண்ணியிருப்பார் அப்படிங்கிறது தான் நான் நினைக்கிறேன்.
<laughs> ஓ! அது ஒரு அரசியல் கால்குலேஷன்.
அரசியல் கால்குலேஷன் தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே.
எனக்கு தெரிஞ்ச என் அறிவு
எப்படினாலும் எதிர்க்கிற எல்லாருமே ரஜினி கிட்ட வந்து சரணடைகிற மாதிரி ஒண்ணு ஒரு தோற்றம் இருக்கு இல்லையா? அது ரஜினி சார் அவருடைய
அப்படி வந்து யார் யார்கிட்ட வந்து சரணடைகிறாங்கிறதெல்லாம் அப்புறம் சார். இது வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தர முதல்வர் அப்படி இப்படின்னு பேசுகிறாங்கல்ல, இதெல்லாம் நிரந்தர சூப்பர் ஸ்டாரு எதுவுமே நிரந்தரம் கிடையாது.
ம். பேசுற எதுவுமே நேரம்.
இதுதான் உண்மை, நிதர்சனமான உண்மை. என்ன, இப்போ ஜெயலலிதா அம்மாவை நிரந்தர முதல்வர்னு கொண்டாடினாங்க.
ம். ம்.
அது சார் இயற் அந்த மாதிரி நல்லவங்க தான், நல்லா தான் ஆட்சி பண்ணாங்க. இயற்கைன்னு ஒன்று இருக்குல்ல சார். இப்போ கலைஞர் ஐயா இருந்தாங்க, பெரிய நல்ல பழுத்த வயசு, அறு தொண்ணூற்றி ஆறு வயசு வரைக்கும் இருந்தாங்க.
ஆமா. ம்.
அருமையான தலைவர் அவங்க. க கடைசியில் இயற்கைன்னு ஒன்று இருக்குல்ல, வயது மூப்பு இயற்கைன்னு ஒன்று இருக்குல்ல, எல்லாருக்கும் நடக்கிற ஒரு விஷயம் தானே. அதனால் இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டால் இவங்க நிரந்தர முதல்வர், நிரந்தர சூப்பர் ஸ்டாரு, நிரந்தர தளபதி, அப்படி நிரந்தர வந்து உலக நாயகன், தலை, அல்டிமேட் ஸ்டார் இதெல்லாம் கிடையவே கிடையாது. யாருக்கும் எதுவும் நிரந்தரம் இல்லை. யார் இல்லாட்டாலும் சினிமா மட்டும் இல்லை, உலகம் இயங்கிட்டு தான் இருக்கும். ஒரு ஆளை மைனஸ் பண்ணிட்டாங்க, ஒரு பெரிய ஆள் மைனஸ் ஆயிடுறாருன்னு வச்சுக்கோங்க, உலகம் இயங்காமல் போயிருதா?
ம். ஓகே.
அது அப்படியே தான் நடக்கும். இந்த ஆட்டோ ஓடிக்கிட்டு இருக்கும், பிரியாணி கடையில் பிரியாணி ஓடிக்கிட்டு இருக்கோம், எல்லாம் தான் நடந்துகிட்டு இருக்கும்.
ஓகே.
எதுவும் தடைபடாது, சம்பிக்காது.
ஓகே. ஓகே.
புரியுதா உங்களுக்கு?
புரியுது.
அதாவது வந்து இயற்கை சீற்றத்துக்கே நம்ம சம்பிக்கிறது இல்லை.
ஆ.
ஒவ்வொரு டிசம்பர்லேயும் மழை வந்து அடித்து நொறுக்குது மெட்ராஸை பொறுத்த வரைக்கும்.
ம்.
வெள்ளம் காடாக பெருகுது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேன்னு நினைக்கிறேன், டிசம்பரில் ஒரு மழை வந்து என்னாச்சு, ஊரே அழிஞ்சு போகிற மாதிரி ஆகிப்போச்சு.
ம். ஆமா. ரெண்டாயிரத்தி ஆமா.
அதை மீறி நம்ம வந்து எடுத்து போட்டு தூக்கி போட்டுட்டு அதெல்லாம் அந்த செட்பேக் ஒரு பதினஞ்சு நாள் கழித்து நம்ம மறுபடியும் நம்ம ரோட்டில் நடமாடலையா?
இயல்பு வாழ்க்கை.
இயற்கை அதுதான், இயல்பு வாழ்க்கை அதுதான். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் நிரந்தர முதல்வர், நிரந்தர சூப்பர் ஸ்டார், நிரந்தர அந்த பட்டம் இந்த பட்டம் தளபதி கிடையவே கிடையாது. யாருக்கும் சொந்தம் கிடையாது, எல்லாம் தற்காலிகமானது தான்.
இந்த தலைமுறைக்கு இப்போ நீங்கள் நடிகர் நடிகர்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க, சினிமாவை பார்க்குறீங்க. ரஜினி சார் அவர்கள்ட்ட இருந்து இவங்கெல்லாம் கற்றுக்கணும், இல்லை ரஜினி சாரை பார்த்து இவங்க எல்லாருக்குமே ஒரு இதை வந்து ஃபாலோ பண்ணணும்னா எந்த குவாலிட்டியை எதை சொல்லுவீங்க சார்?
ரஜினி சாரோட சிம்பிளிசிட்டியை ஃபாலோ பண்ணணும். எளிமையாக இன்றைக்கும் வாழ்கிறார் பார்த்தீங்களா, அதை ஃபாலோ பண்ணணும். எல்லாரையும் நேசிக்கிறார் பார்த்தீங்களா, அதை ஃபாலோ பண்ணணும். இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, இவங்க இத்தாங்க, அவங்க இத்தாங்க, அவங்க இத்தாங்க, இவங்க இத்தாங்க, எல்லாம் எய்த்தவங்களையும் கூட்டி அணைச்சிக்கிறார் பார்த்தீங்களா, அதை ஃபாலோ பண்ணணும். யாரையும் ஹர்ட் பண்ணக்கூடாது, யாரையும் புண்படுத்தக்கூடாது, யார் மனசும் காயப்பட்டுறக்கூடாதுன்னு பக்குவமாக அழகாக பேசுகிறார் பார்த்தீங்களா, அதை ஃபாலோ பண்ணணும். எல்லாமே ரஜினி சார்ட்ட வந்து ஃபாலோ பண்ணுற நிறைய விஷயங்கள் இருக்குது. சினிமாவை பொறுத்த வரைக்கும் ரஜினி சாருடைய பஞ்சுவாலிட்டி, சின்சியரிட்டி, ஹார்ட் ஒர்க்கு, இந்த அதாவது வந்து ஒரு ப்ரொடியூசர், நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன் சார், ரஜினி சார் ஒருத்தர் தான் ஒரு ப்ரொடியூசர் ஜெயிக்கணும், நம்மளை வச்சு படம் எடுக்கிறாங்க, நம்ம முதலாளின்னு நினைக்கிறார்.
ம்.
இன்னைக்கும் எம்ஜிஆர் வந்து முதலாளின்னு நினைச்சாரு.
இன்னைக்கும்
எம்ஜிஆருக்கு அப்புறம் இன்னைக்கு ரஜினி சார் தான் ஒரு நம்ம தயாரிப்பாளரை முதலாளியாக நினைக்கிறாரு, உண்மையிலேயே முதலாளியாக ட்ரீட் பண்ணுறாரு. அவர் மட்டும்தான் முதலாளியை கட்டி அணைச்சு அவருக்கு லாபம் வரணும் இந்த படத்துலேன்னு நினைக்கிறாரு. அந்த லாபம் வர மாதிரி அவர் நடித்து கொடுக்குறாரு, எல்லாமே அவர் செஞ்சு கொடுக்குறாரு ஒரு தயாரிப்பாளருக்கு. வேறாஸ் வேற நடிகர்கள் இன்னைக்கு இருக்கிற உச்ச நடிகர்கள் கோவப்பட்டாலும் படட்டும், உண்மையை சொல்கிறேன், ப்ரொடியூசரை செட்டுக்குள்ளே விடுறதில்லை.
இன்னைக்கு
ஆமாம், உண்மைதான். இப்போ ப்ரொடியூசர் வந்து செட்டுக்கு வரக்கூடாது.
ம்.
த பணம் போடுற தயாரிப்பாளர் இன்னைக்கு இருக்கிற சூப்பர் ஸ்டார்ஸ் யார், இன்னைக்கு இருக்கிற யார் யாருன்னு தெரியல, ரஜினியை தவிர்த்து யார் யாருன்னு தெரியும்ல உங்களுக்கு.
யாரும் தெரியும்
அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர் செட்டுக்குள்ளே விடுறதில்ல, டேரக்டர் வந்து எடுக்கலாம்.
சொல்றது எடுக்கலாம்,
அப்புறம் வந்து தயாரிப்பாளருக்கு படமும் காட்டுறதில்ல, தயாரிப்பாளருக்கு டேரக்டரும் படம் காட்டுறதில்ல, நீங்களும் காட்டாதீங்கன்னு சொல்கிறார்.
கட்டுறது இல்லை, ஸ்ட்ரைட்டாக தியேட்டரில் தான்.
ஸ்ட்ரெயிட்டாக வந்து கடைசியில் ஒரு ஒரு கேடிஎம் வந்தோன்னே ஒரு கேடிஎம் தேட்டருக்கு ரிலீஸ் போகிறதுக்கு முன்னாடி ஒரு படம் காட்டுறாங்க. அது கூட சில தயாரிப்பாளர்களுக்கு காட்டப்படலைன்னு நான் கேள்விப்பட்டேன்.
ம்.
சில சில அதாவது வந்து உண்மையாக பொய்யான்னு தெரில, கங்குவானுடைய படமே வந்து சூர்யா சாரும்
ஞானவேல் ராஜா.
ஞானவேல் ராஜாவும் பார்க்கலன்னு சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு இது உண்மையான அத்தன்டிகேட்டான தகவல்னு எனக்கு தெரியல. ஆனால் இப்படி ஒரு தகவல் இருக்குது.
ஓ, இந்த மாதிரி நிலைமையில தான் இப்போதைக்கு.
அப் அதனால தான் இப்படி தப்பு நடக்குது.
ஓகே,
தயாரிப்பாளர் பணம் போடுறவங்க, அவங்க அந்த லாப நஷ்டத்தில் பங்கெடுக்கிறவங்க. மற்ற யார் லாப நஷ்டத்தில் பங்கெடுக்கிறா? ஒரு நடிகை எடுக்கிறாரா? இல்லை ஒரு தயாரிப்பாளருக்கு ஒரு படம் தோற்று போச்சு சார், அந்த உச்ச நட்சத்திரம் அந்த தயாரிப்பாளருக்கு அடுத்த படம் பண்ணி கொடுக்குறாரா?
கிடையாது. ம்.
வாங்க கை கொடுக்குறேன்னு சொல்கிறாரா? இன்னும் அந்த மெ இந்த படம் மெர்சலா, அந்த படம் என்னாச்சு?
இன்னைக்கு அப்படி ஒரு மெர்சல்.
தயாரிப்பாளருக்கு லாஸு. ஏன் Vijay வந்து அந்த தயாரிப்பாளர் அடுத்த படம் கொடுத்து கை தூக்கி விடலை? உங்கள் படத்தில் தானே லாஸு, அப்போ நீங்கள் தானே அது பொறுப்பு. ஒரு ஹீரோ வச்சு தானே நம்ம படம் எடுக்கிறோம். மெர்சல் வந்து தேனாண்டாள்.
ஓகே.
இன்னைக்கு Vijay சார் ஹெல்ப் பண்ணலாமே, ஏன் பண்ண மாட்டேங்கிறாரு? ஏதோ ஒரு கன்னடா ப்ரொடியூசர் கொடுத்துருக்காரு போல இப்போ இந்த படம், அது கடைசி படம்னு வேறு சொல்கிறாரு.
ஆமாம். ம்.
எனக்கு கேட்டிங்கன்னா அரசியலுக்கு வருவார். இந்த இருபத்தி ஆறில் சீஃப் மினிஸ்டர் இலக்கெல்லாம் நடக்கவே நடக்காது, அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
ம்.
அதுக்கான அனுபவமும் அதுக்கான மெச்சூரிட்டியும் Vijay சார்கிட்ட கம்மி, பத்தலை, பத்தாது. அதனால் அனு அரசியலில் இன்னும் அவர் கற்றுக்கணும். எப்படி சினிமாவில் ஆரம்பத்தில் Vijay சார் வரும்போது நாளைய தீர்ப்பு, ரசிகன், தே செந்தூரபாண்டி, தேவா, விஷ்ணுலாம் வரும்போது விமர்சிக்கப்பட்டார்.
ம். ம். ஆமாம், ஆமாம்.
ரசிகனில் ஒரு பெரிய பத்திரிக்கை, அந்த பத்திரிகையில் விமர்சிக்கப்பட்டார் Vijay. அதை மீறி அதெல்லாம் அந்த அவமானங்களையெல்லாம் தாண்டி எப்படி rajinikanth sir அவமானம் தாண்டினாரோ அதே மாதிரி இதெல்லாம் தாண்டி வந்தால் தான் உங்களுக்கு பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ம்.
நீங்கள் எடுத்தோன்னே வந்துட்டிங்கன்னா பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்காக இருக்காது, உங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாது.
ம்.
இதெல்லாம் தாண்டும் போது தான் உங்களுக்கு அந்த பக்குவம் வரும். இவ்வளோ பெரிய உயரத்துக்கு வரும்போது அந்த பக்குவம் எப்படி கிடைக்கும்?
ம்.
அனுபவத்தில் தான் கிடைக்கும்.
கண்டிப்பா.
புரியுதா உங்களுக்கு? அந்த அனுபவம் எதை சினிமாவில் Vijay சாருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய அவருடைய தகப்பனார் எஸ் ஏ சந்திரசேகர் சார் வந்து ஒரு டைரக்டர் தயாரிப்பாளராக இருந்தால் கூட அந்த அனுபவங்கள்லாம் தாண்டி தான் அவர் இவ்வளோ பெரிய ஸ்டாராக வந்திருக்காரு. தளபதியாக இன்றைக்கி இருக்கிறாரு. அவர் சினிமாவை பொறுத்த வரைக்கும் பெரிய சூப்பர் ஸ்டார் தான், தளபதி தாங்கிறதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அரசியலில் அது பெரிய சமுத்திரம், அதுக்குள்ளே வந்து அவ்வளோ சீக்கிரம் நீந்த முடியாது. சாதாரண ஸ்விம்மிங் பூலில் நீந்திட்டு ஹாய் ஹலோன்னு துண்டை தூக்கி இப்படி உட்காந்துட்டு வெயிலில் உட்கார்ற மாதிரிலாம் சமுத்திரத்தில் இறங்கி நீந்த முடியாது. தப்பான கால்குலேஷனு. நிச்சயமாக இருபத்தி ஆறு அவருடைய இலக்கு, அவருடைய எண்ணங்கள் பலிக்காது. ஆனால் இருபத்தி ஆறுக்கு அப்புறம் அவர் அரசியலில் சஸ்டெயின் பண்ணுறாரா?
ம்.
இந்த பிரச்சனைகள் இந்த
பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்களா இருபத்தி ஆறுக்கு பிறகு?
பண்ணலாம் பண்ணலாம். அதாவது வந்து நான் ஏன் பண்ணுவாருன்னு சொல்கிறேன் பண்ணுவாருன்னு சொல்கிறேன்னா, அவர் வந்து ஆரம்பத்தில் ஒரு பிரபல தயாரிப்பாளர் இயக்குனருடைய மகனாக இருக்கும் பட்சத்தில் கூட அவமானங்கள் வந்தபோது அதை தாங்கிக்கிட்டு சேரவாரி இறைச்சாங்க சார் Vijay மேலே. இதுதான் உண்மை.
ம்.
அதெல்லாம் தாங்கிக்கிட்டு நாங்கள் தான் ஃபஸ்ட்டு Vijay சாரை அவுட் சைட் பேனரில் புக் பண்ணோம்.
ஆமாம்.
எங்களோட படம் தான் Vijay சாரோட ஃபஸ்ட்டு அவுட் சைட் ப்ரொடியூசர். நான் தான் அந்த படத்தினுடைய ப்ரொடியூசர், விஷ்ணு படம்.
ஓ, விஷ்ணு நீங்கள் தான்.
ஆமாம், அதான் ஃபஸ்ட்டு அவுட் சைட் பேனர், புரியுதா உங்களுக்கு?
ஓ.
நான் தான் விஷ்ணு படத்தினுடைய ப்ரொடியூசர், புரியுதா உங்களுக்கு?
ம். ஓகே.
பண்ணலாம். அதெல்லாம் சஸ்டெயின் பண்ணி எப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டெப்பாக தாண்டி Vijay சார் வந்து இன்னைக்கு தளபதியாக, சின்ன தளபதியிலேருந்து தளபதியாக வந்துட்டாரோ அதே மாதிரி அரசியல்லையும் அவர் சஸ்டெயின் பண்ணார்னா சஸ்டெயின் பண்ணதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம்.
அதுக்கான பிடிவாத குணம் அவர்கிட்ட இருக்குது. அதெல்லாம் நம்ம இல்லைன்னு சொல்லிட முடியாது. ஆனால் நாளைக்கு இருபத்தி ஆறில் நடக்கும்னு எதிர்பார்க்குறாங்க பார்த்தீங்களா எல்லாரும், அது கஷ்டம்தான்.
சார், இப்போ சிலர் பேர் வந்து Vijay இந்த டைம் இந்த க சரியான சூழலில் தான் வராருன்னு பாராட்டுறவங்களும் இருக்காங்க.
ஆமாம்.
இன்னொரு சூழலும் ஒன்று இருக்கு இல்லையா? நீங்கள் ஒரு ரியாலிட்டியை சொல்கிறீங்க. இந்த விஷயத்தை ரெண்டாக பார்க்கலாம். அவர் அரசியல் பிரவேசம்ன்றது ஒன்று, சரி தப்புன்றது ஒன்று.
ம் ம்
இன்னொன்று அவர் பின்னிருந்து யாரோ இயக்குறாங்க.
ம்
குறிப்பாக இப்போ வந்து எஸ்ஏசி சார் அவங்க அப்பாவே சரியாக பேசுறதில்ல, அப்பா மகன் உறவு சரி கிடையாது.
ம் ம்
ஏன்னா Vijay மக்கள் இயக்கம் ஆரம்பிக்கும் போது எஸ்ஏசி சார் தான் கூட இருந்தாங்க. அந்த கொடியெல்லாம் உங்களுக்கு தெரியும், உன்னால் முடியும்னு ஒரு கொடி போட்டு ஈழ மக்களுக்காக நாகப்பட்டினத்தில் உண்ணாவிரதம் இருந்தப்போ அவர் அப்போ பேசின அரசியல் ஸ்பீச், இலங்கையை எதிர்த்து இலங்கை அரசு எதிர்த்து பேசினது, இது ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்து அதை பார்க்குறோம்.
ம் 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 ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ புஸ்ஸி ஆனந்த்னு ஒருவர் தான் அவர் கூடவே இருக்காரு, அவர் அவர் சேர்க்கை சரியில்லைன்னு இப்படி ஒரு விமர்சனம் இருக்குது. பின்னாடி இருந்து Vijay யாரும் இயக்கி அரசியலையும் இயக்குறாங்களா? சினிமா மாதிரி ஒரு ஒரு ஹீரோவை வச்சு இயக்குறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அரசியலில் இயக்குறாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. அதாவது குஷி ஆனந்த் தான் இப்போ அவர் கூட இருக்கிறாரு, அது வேற விஷயம்.
ம்.
ஆனால் சேர்க்கை சரியில்லைன்னு சொன்னீங்களே, அதை நான் ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா we Vijay வந்து அதாவது வந்து plus one plus two படிக்கிற மாணவர் கிடையாது, பதினாறு பதினேழு வயசு பையன் கிடையாது.
கிடையாது.
அவருக்கு எல்லாம் தெரியும், ஐம்பது வயசை தாண்டிட்டார்.
ம். ம்.
அதனால் அவருக்கு அந்த மெச்சூரிட்டிலாம் கண்டிப்பாக இருக்கும்.
ம்.
ஐம்பது வயசு தாண்டும் போது ஒரு மெச்சூரிட்டி என்ன இருக்குமோ அது நிச்சயமாக இருக்கும்.
ம்.
நான் வந்து Vijay அரசியலுக்கு வர்றதே தப்புன்னு சொல்லலை. Vijay அரசியலுக்கு வர்றது எனக்கு சந்தோஷம். நான் என் என்னுடைய நடிகர், அதாவது நான் என்னதான் இருந்தாலும் விட்டு கொடுக்க மாட்டேன். என்னுடைய நடிகர், எங்கள் என்னுடைய ஹீரோ, அவர் வந்து அரசியலுக்கு வரும்போது எனக்கு சந்தோஷமாகவும் தான் இருக்கும், பெருமையாகவும் தான் இருக்கும்.
உங்க ஹீரோ.
அது வேற விஷயம்.
ம்.
ஆனால் தனிப்பட்ட கருத்துங்கிறது வேற, பொதுவான ஒரு பார்வைங்கிறது வேற.
ம். ம்.
பொதுவான பார்வையில் நான் என்ன நினைக்கிறேன்னா, நான் வந்து இன்னைக்கு வந்து நாளைக்கு இருபத்தி ஆறில் சீஃப் மினிஸ்டர் ஆயிடுவாருன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க, கனவு காண்றாங்க.
ம்.
அந்த கனவு பலிக்காது.
நடக்காது.
அதுதான் நான் சொல்கிற பாயிண்ட்டு.
ம்.
அதுக்கப்புறம் அதான் நான் சொன்னேன், சஸ்டெயின் ஆனார்னா, நீடிச்சார்னா அரசியலில் அஞ்சு வருஷம் கழிச்சோ ஆறு வருஷம் கழிச்சோ பத்து வருஷம் கழிச்சோ வாய்ப்புகள் இருக்குது.
ம். ம்.
அது நம்ம இப்போ சொல்ல முடியாது. எதிர்காலத்தில் என்ன நடக்கும்னே நம்ம சொல்ல முடியாது. இப்போ ரோட்டில் இறங்கி நடந்தீங்கனாலே என்ன நடக்கும்னு நமக்கு சொல்ல முடியாது. அதனால் எதையுமே நம்ம கணிக்க முடியாது. சஸ்டெயின் ஆனால் வருங்காலத்தில் வாய்ப்பு இருக்குது.
இல்லை, நீங்கள் இவ்வளோ காலத்தில் அர சினிமா மட்டும் இல்லை, அரசியலையும் நீங்கள் வந்து கவனிச்சிட்டு இருக்கீங்க.
இப்போ அதுதான் நான் சொல்லுவேன்.
நீங்கள் எம்ஜிஆர் காலத்துலேருந்து பார்த்துருக்கீங்க. எம்ஜிஆராக இருக்கட்டும், அதுக்கு பிறகு நிறைய நடிகர்கள் ஆரம்பித்து பின்வாங்கினதையும் பார்த்து, ரஜினி சார் வ வரேன்னு சொல்லிட்டு வர வராமல் போனதையும் பார்த்துருக்கோம். இந்த இடத்துல Vijay அவர்களுடைய கட்சி துவங்கினது, அவர் மாநாடு, அவர் கட்சியில் இப்போ இருக்கிற ஆளுமைகள், இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அந்த போகிற ரூட் சரியாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்லை அவர் கொஞ்சம் மாற்றிக்கணும், இந்த ரூட்டை மாற்றினா தான் இப்போ அவர் கொள்கைன்னுலாம் ஒன்று சொல்லியிருக்காரு.
ஆமாம்,
இப்போது விஜயகாந்த் சார் கட்சி ஆரம்பிக்கும் போது பார்த்தோம் அப்படின்னா அதில் பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் எம்ஜிஆர் கூட பயணித்தவரை வந்து அவைத்தலைவராக வச்சுருந்தார்.
கரெக்டு.
ஜானகி அம்மாவை பார்த்து அவர் எம்ஜிஆர் பயன்படுத்தின பிரச்சார வாகனத்தை பயன்படுத்தினார், கருப்பு எம்ஜிஆர்னு சொன்னார். இது எல்லாமே ஒரு மக்கள்கிட்ட ஒரு இதை ஏற்படுத்தினுச்சுது.
ஏற்பட்டுச்சு.
கடுமையாக அரசியல் வரும்போது அவர் கலைஞர் பிடிச்ச தலைவராக இருந்தால் கூட கலைஞர் கருணாநிதியும் அவர் தாக்கி பேசினதெல்லாம் பண்ணினாரு அப்படின்றத பார்த்தோம். Vijay அவர்கள் இது வரைக்கும் கட்சி மாநாடு நடத்தியிருக்காரு. அவர் கட்சியில் அடுத்த கட்ட தலைவர்னா புஸ்ஸி ஆனந்த் தான் இருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. இது இதை வச்சு அவர் பண்ணிட முடியுமா? இன்னும் கூட கூட்டணிக்கு கூட யாரும் வரமாட்டோம்னு தான் சொல்கிறாங்க. ஏடிஎம்கேவும் வைக்க மாட்டோன்ட்டாங்க.
இதை இதை வந்து முதல்ல வந்து விஜயகாந்த் சார் பற்றி பேசுவோம்.
ம்.
விஜயகாந்த் சாரை பொறுத்த வரைக்கும் ஒரு முரட்டு பர்சனாலிட்டி.
ஓகே.
ஏதாவது பிரச்சனைன்னா இறங்கி அடிக்கிற ஆள், இறங்கி வேலை பார்க்குற ஆள், யாருக்கும் பயப்படாத ஆள், சும்மா தைரியமாக அப்படி பேசக்கூடிய ஆள் தான் விஜயகாந்த் சார்.
ம். ம்.
அதனால் அவர் அரசியலுக்கு வந்தார். எத்தனையோ போராட்டங்கள், அவர் மண்டபத்தை இடித்தாங்க, போனாங்க, எல்லாருக்கும் வரும் சார் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம், அதெல்லாம் நடந்துச்சு. அதெல்லாம் மீறி அவர் வந்து முதல்ல ஜெயிச்சார். அந்த கட்சியோடைய செல்வாக்கு எடுத்து, அதாவது அம்மையாரோட கூட்டணி, ஜெயலலிதா அம்மையாரோட கூட்டணி அமைச்சு ஒரு எதிர்கட்சி தலைவர் வரைக்கும் வந்து உட்கார்ந்தார்.
வந்தார்.
அவருக்கு உடல் நலம் உடல் நலம் வந்து கோஆப்ரேட் பண்ணாமல் போயிடுச்சு.
பண்
ஒருவேளை உடல் நலம் கோஆப்ரேட் பண்ணியிருந்தால் அவருக்கு எதிர்காலத்தில் சீஃப் மினிஸ்டர் ஆகிறதுக்கான வாய்ப்பு கூட கூட இருந்திருக்கலாம்.
ஆமாம்,
Vijay இன்னைக்கு அரசியலுக்கு வராமல் கூட இருந்திருக்கலாம்.
இப்படி இருந்திருக்கலாம்.
நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏன்னா அவர் வந்து இன்னைக்கு வந்து ஒரு பெரிய தலைமையாக இருந்திருப்பார், ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங் லீடராக இருந்திருப்பார்.
ம்.
இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு வாய்ப்பு வந்து இல்லாமல் ஒரு வெற்றிடம் இருக்குது.
ம்.
அதனால தான் Vijay மாதிரி ஆளுங்க தைரியமாக உள்ளே வராங்க. புரியுதா உங்களுக்கு?
புரியுது.
இன்னொரு விஷயம் என்னென்னா, கலைஞர் ஐயா மாதிரியோ ஜெயலலிதா அம்மையார் மாதிரியோ இருந்த காலத்திலே விஜயகாந்த் சார் அரசியலுக்கு வந்தார்.
வந்தார்.
தைரியமாக ரெண்டு பேரையும் எதிர்த்தார், தன்னுடைய கருத்துக்களை சொன்னார். பல விஷயங்கள் அதில் நடந்துச்சு. அவர் வந்து ஏதாவது பிரச்சனைனா வேட்டியை மடித்து கட்டிட்டு உள்ளே வந்து முரட்டுத்தனமாக பண்ணக்கூடிய ஒரு ஆள் தான்.
நடந்துச்சு. பண் ஆமாம்
அப்படி ஒரு character, bold character Vijayakanth sir.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால் அதுக்கு பொருந்துச்சு. Vijay சார்லாம் அப்படி போல்டான கேரக்டராக நான் பார்க்கல.
இது வரைக்கும் நீங்கள் பழகுன வரைக்கும் அப்படி
நான் இல்லை, அது நான் பழகின காலகட்டங்கள் வேறு. அது தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தஞ்சு, அது எத்தனை வருஷம் க கடந்து போச்சு.
வேற. அப்போ இளம் வயது.
அப்போ பத்தொம்போது வயசுலையோ இருபது வயசுலையோ இருந்தார்.
ஆமாம்.
இப்போ எத்தனை வருஷம் கடந்து போச்சு. இப்போ நம்ம அப்போ நான் பழகுனதை வச்சு இப்போ நான் சொல்லக்கூடாது. ஏன்னா அதான் இப்போ இருக்கிற Vijay தான் நான் சொல்கிறேன்.
இப்போ இருக்கிற Vijay நீங்கள் சொல்கிறீங்க.
அப்போ பழகின Vijay வேறு. அது வயசு பக்குவம் இல்லாத ஒரு வாலிபராக இருந்தார், ரொம்ப சின்ன பையனாக இருந்தார்.
ம்.
அது வேறு விஷயம். இப்போ Vijay வந்து அவ்வளோ மெச்சூரிட்டி இருக்கிற மாதிரி இப்பயும் நான் நான் நினைக்கல. காரணம் என்னென்னா, இன்னும் இந்த போல்டாக குரல் கொடுக்குறான்னு சொல்கிறாங்கல்ல, இந்த போல்டான குரல்லாம் பத்தாது, அரசியலுக்கு பத்தாது.
ம். ம். பத்தாது.
அரசியலுக்கு நிறைய சாணக்கியத்தனமும் சூட்சமும் தேவை. அது இல்லை. கோபமாக பேசுகிறார், அது கோபமாக பேசுகிறாருங்கிறத பார்த்துட்டு Vijay இப்படி கோபமாக பேசி நாங்கள் பார்க்கவே இல்லையே மாநாட்டில் அப்படின்னு நிறைய பேர் கருத்து சொல்லி விவாதம் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ம்.
நான் ஒரு விஷயம் கேளுங்க, Vijay தான் எல்லா படத்துலையும் கத்துறாரு, பயங்கர கோபமாக தானே நடிக்கிறாரு.
ம். ம்.
இப்படி கையை முறுக்குன்னா நரம்பெல்லாம் ஓடுதில்லை.
ஆமாம்.
ஒரு படத்தில் நடிச்சிருந்தார், என்ன படம், ஆரம்ப காலத்தில் ஒரு படத்தில் நடிச்சிருந்தார். அந்த படம் பேர் எனக்கு மறந்து போச்சு.
ம். ஓகே.
அந்த மாதிரிலாம் நடிச்சிருக்காரு. அப்புறம் Vijay ஏன் கோபமாக பார்க்கல நீங்கள்?
ம்.
கோபமாக பார்க்கலையா நீங்கள் Vijayயை? பார்த்துருக்கோம்ல.
பார்த்துருக்கோம்.
அதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்ச இந்த மாநாடுலேயும் எனக்கு உடன்பாடு இல்லை.
ஒருவேளை திருமலை மாதிரி, கில்லி மாதிரியான படங்கள்ல, துப்பாக்கி மாதிரியான படங்கள்ல பார்த்த விஜய் அந்த மாநாட்டில் பார்த்ததுனால ஒரு ஏமாற்றம் இருந்துச்சு. ஏன்னா சினிமா விஜயகாந்த் வேற, அரசியல் விஜயகாந்த் வேற.
ம்
அவருடைய மாநாட்டில் பேசும்போது இயல்பா பேசுகிற ஒன்று இருக்கும்ல, என்னையா காசு காசு பணம் அப்படி பேசுறது இருக்குல்ல, அது மாதிரி இயல்பா அவருடைய மனசுல இருந்து என்ன தோணுதோ, என்ன கொள்கையோ, அவருக்கு என்ன தோணுதோ அதை சொல்றதுன்னு ஒன்று இருக்கு. விஜய் அவர்களை எழுதி கொடுத்து அதை பேச சொல்றதுனால தான் அப்படி பேசுறாரு. ஒரு சினிமா மாதிரியே இருந்துச்சு அந்த மாநாடுன்றாங்க.
அது ஸ்கிரிப்டட், அது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்கிரிப்டட்.
ம்
அதை மனப்பாடம் பண்ணிட்டு வந்து பேசுகிறாரு.
ம்
நம்ம மேடைக்கெல்லாம் வந்து மைக் முன்னாடி வரும்போது கொஞ்சம் பார்த்தே பேசினார்.
ஓகே,
புரியுதா உங்களுக்கு? ஸ்கிரிப்டட். இப்போ அம்பேத்கர் விழாவில் பார்த்தீங்கன்னா பார்த்தே பேசினார்.
பார்த்துதான்
புரியுதா உங்களுக்கு? இதுக்கு முன்னாடி அம்பேத்கர் போன வருஷம் பர்த்டேக்கு ஒரு ட்விட்டு கூட போடல.
ம்
இப்போ வந்து மேடைக்கு வந்து அம்பேத்கர் அப்படின்னு பேசுகிறாரு.
இது பேசுகிறாரு.
எனக்கு இது நகைச்சுவையாக தான் தெரியுது, தப்பாக நினச்சிக்காதீங்க.
ஓகே ஓகே.
என்னுடைய கருத்து, நான் மறுபடியும் சொல்கிறேன், என்னுடைய கருத்து இது நகைச்சுவையாக தான் தெரியுது.
ம்
அன்னைக்கு ஏன் பேசலை?
ம்
அன்னைக்கு நான் அரசியல் தலைவராக இல்லைங்கிறீங்களா? அதாவது எம்ஜிஆர் சார் வந்து அன்னைக்கு வந்து அரசியலுக்குள்ளே வந்துட்டார், ஏடிஎம்கே கட்சி ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா எவ்வளோ பெரிய விஷயங்கள் அதுக்குள்ளே நடந்திருக்கு. அண்ணாவோட அசோசியேட்டாக இருந்தவர், கலைஞரோட அசோசியேட்டாக இருந்தவர், டிஎம்கே கட்சியில் ஏற்கனவே இருந்தவர்.
ம் இருந்தவர்.
அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள கருத்து முரண்பாடாகி வெடித்து வெளியில் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு ரைவல்ட்டி கிரியேட் ஆயிடுச்சு.
ஆமாம்.
ஒத்துக்கிறீங்களா இல்லையா?
ம் ஆமாம்
கலைஞர் ஐயாவுக்கும் எம்ஜிஆர் ஐயாவுக்கும் ஒரு ரைவல்ட்டி கிரியேட் ஆயிடுச்சு அந்த காலத்தில்.
ஆமாம்
அப்போ வந்து அது வந்து ஒரு சப்போர்ட்டாக இருந்துச்சு அரசியலுக்கு.
ஆமாம் ஆமாம்.
டக்குன்னு ஒரு கட்சி ஆரம்பித்தார், கோவத்தில் ஆரம்பித்தாரோ என்னமோ, டக்குன்னு ஒரு கட்சி ஆரம்பித்தார், டக் டக்குன்னு நின்னார், ஜெயிச்சிட்டார்.
ஜெயிச்சிட்டார்.
புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி இப்போ நடக்கிறதுக்கு சந்தர்ப்பம் இல்லை. இப்போ இன்னொரு விஷயமும் சொல்கிறேன். அதாவது ராஜீவ்காந்தி சொல்ல வரலாமா கூடாதான்னு தெரியல, அசாசினேஷன் ஆனதுனால தான் அது அந்த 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 நேரத்தில் அந்த கட்சியில் நின்ன, காங்கிரஸ் கட்சியில் நின்ன எல்லா கட்சியும் ஜெயிச்சு ஆட்சியை பிடிச்சிச்சு.
பரவாயில்ல, சொல்லுங்க. ஆமாம் ஆமாம்.
அந்த கூட்டணியில் இருந்ததுனால தான் ஜெயலலிதாமாவே அந்த நேரத்தில் ஆட்சியை பிடிச்சாங்க.
ஆட்சிக்கு வந்த ஆட்சிக்கு வந்தாங்க.
சிங்கிள் மெஜாரிட்டியில் தனியாக நின்றுருந்தாங்கன்னா இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்காமல் இருந்துச்சுன்னா சிங்கிள் மெஜாரிட்டியில் வந்திருப்பாங்களாங்கிறது டவுட்.
ஆமாம், டவுட்டு தான்.
புரியுதா உங்களுக்கு? அதுக்கான அதான் சொல்கிறேன்னா, சில சில நேரங்களில் சில விஷயங்கள் நடக்கும். அதுக்காண்டி எல்லா நேரங்கள்லையும் எல்லா விஷயங்களும் நடக்கும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. எதிர்பாராத விஷயங்கள் எதிர்பாராமல் நடக்கும். நம்ம எதிர்பாராத விஷயங்கள் நடக்கும்னு எதிர்பார்த்து வந்தோம்னா அது நடக்காது.
ம் ஓகே.
ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு உட்பட்டது என்னென்னா, இந்த நான் மறுபடியும் அழுத்தி சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, இருபத்தி ஆறு அவருடைய முதல்வர் கனவு பலிக்காது.
பல்வேறு விஷயங்கள் ரஜினிகாந்தில் ஆரம்பித்து விஜயகாந்த் விஜயகாந்த் விஜய் வரைக்கும் அவங்களுடைய அரசியல் வாழ்க்கை பற்றியும் பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி.